Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். தை மாத பலன் சிம்ம ராசிக்கு என்ன பலன்கிறத பார்ப்போம். தை மாதம் பாருங்க, சிம்ம ராசிக்கு 6ல் சூரியன் வந்துட்டார். நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, சூரியன் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் வந்தால் நமக்கு அமோகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார் சூரியன், மகர சூரியன். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது இப்போ சிம்ம ராசிக்கு வந்துருச்சுக்குங்க. அந்த வசனம் சிம்ம ராசிக்காரவங்க அனுபவிக்க போகிறாங்க இந்த தை மாதத்தில். 6ல் சூரியன் வந்து குலதெய்வத்தோட அருள் இருக்குங்க. இந்த மாதம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த தை மாதத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. பச்சரிசி, கல் உப்பு, உருண்டை வெல்லம் இதை வாங்கி கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்தில் கொண்டு கொடுத்துட்டு மனசில் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதை வேண்டிக்கிட்டு வாங்க. அங்கே இருக்கிற மண் கொஞ்சம் ஒரு கைப்பிடியோ ஒரு ஸ்பூனாவது அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் துணியில் போட்டு பூஜை அறையில் வைங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை உங்கள் குலதெய்வம் சிம்ம ராசிக்கு நடத்தி கொடுப்பார் இந்த மாதத்தில். ஏன்னா 6ல் சூரியன் இருக்கிறார். தை மாதத்து முழுவதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. அதனால் சிம்ம ராசிக்காரவங்களாம் சந்தோஷ சூழ்நிலைக்கு வரப்போகிறாங்க. சிம்ம ராசிக்கு வந்து 7ல் சனி ஆட்சியாக இருக்கிறதுனால கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் அவங்கள மாதிரி நமக்கு அனுகூலம் கிடைக்குதுங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்கு 7ல் சனி வருது, அவங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்டு செஞ்சோம்னா எந்த காரியமும் வெற்றி அடையும். மனைவியாக இருந்தால் கணவனுக்கு 7ல் சனி, அப்போ அந்த 7ஆம் இடம் ஆட்சி பெற்றதுனால அவங்களுக்கு பவருக்கு வந்துடுறாங்க. ஆகையினால் இந்த 7ஆம் இடத்தை சனி ஆட்சி பெற்றதுனால நமக்கு சில நன்மைகள் வீட்டுக்காரவங்களால் நடக்க போகுதுங்க. நமக்கு கிடையாதுங்க. ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்ணியே இந்த வருஷத்தை தள்ளுங்க, இந்த சனி 7ல் இருக்கிற சனியை. ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் தான் பகையாச்சே நமக்கு. ஆகையினால இந்த 7ல் சனி ஆட்சி பெற்றதுனால நமக்கு ஒரு நன்மைங்க. சென்ற 2.5 வருஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகமே செய்யலைங்க. யோகம் செஞ்சிருந்தாலும் அந்த யோகத்தால் பாதகங்கள் நிறையா நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்போ 7க்கு வந்தது நன்மைங்க. அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்கள் பிரச்சனையை சொல்லி தீர்வு பண்ணிக்கங்க இந்த தை மாதத்தில். அடுத்தபடியாக பாருங்கள், யோகாதிபதி செவ்வாய் அவர் பாருங்கள், இந்த மாதம் மண் மனை கட்டிடம் விற்கணும் வாங்கணும், சகோதர பிரச்சனையால் குழந்தை பிரச்சனையால் தீர்வு கிடைக்கும். எல்லாமே இந்த மாதத்தில் நமக்கு நன்மைகளை செய்யுங்க. ஏன்னா செவ்வாய் போய் நல்ல இடத்துல இருக்கிறார். செவ்வாய் போய் 6ல் இருக்கிறார், 5ல் இருக்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். அங்கே புதனும் இருக்கிறார். தனாதிபதியும் நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி போய் அங்கே நமக்கு இருக்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். தனாதிபதியும் சுகாதிபதியும் நமக்கு பாக்கியாதிபதியும் போய் 5ல் இருக்கிறார், புதனோட கூடியிருக்கிறார். ஆகையினால் அதுவும் நல்லா இருக்குங்க. அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் குரு வந்து இருக்கிறாரு. அந்த குருவும் அந்த செவ்வாயை புதனையும் பார்க்குறார் இந்த மாதம் முழுவதும். அதில் பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது, குருவும் செவ்வாயும். கிரக நிலைகள்லாம் தை மாதத்தில் நமக்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக செவ்வாய் வந்தாலும் 6ல் வர்றாரு, 6ல் வந்தாலும் உச்ச நிலைக்கு வர்றார், அதுவும் நன்மை தான். ஆக தொடர்ந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கு கிரக நிலைகள் நல்லா வந்துகிட்டு இருக்குங்க. ஆகையினால் அதுக்கு அஸ்திவாரம் இந்த தை மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கு, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி ஆகுது. தன் புத்தி நல்ல விதமாக நடக்கணும்னு சொல்லி குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. நல்ல புத்தி இந்த மாதத்தில் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வழக்குகள் இருந்தால் வெற்றி கிடைக்கும். 6ல் சூரியன் இருந்து எதிரியை வெல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதம் தை மாதம் சந்தோஷ மாதங்க. பிப்ரவரி 2, பிப்ரவரி 3, பிப்ரவரி 9, பிப்ரவரி 10 இதில் பணம் வருது, மகிழ்ச்சி வருது, சந்தோஷம் வருதுங்க. ஜனவரி 16, ஜனவரி 17, ஜனவரி 18, ஜனவரி 19, ஜனவரி 21, ஜனவரி 29 டென்ஷன் வருங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. கோபம் வரும், பொறுமையாக இருங்க. தெய்வ சிந்தனையோடு டேக் it easy பண்ணிக்கோங்க. யாரையும் நமக்கு சாபம் வாங்குற மாதிரி பேசிடாதீங்க. நாக்கில் வந்து ரொம்ப நாவடக்கம் தேவை. அடுத்தபடியாக பாருங்கள், பிப்ரவரி மாதத்தில் 5/2, 11/2, டென்ஷன் நடக்குங்க அந்த பிப்ரவரி மாதத்தில். அடுத்தபடியாக பாருங்கள், பிப்ரவரி 11, பிப்ரவரி 12 தேவையில்லாத பிரயாணம் வரும், வெட்டி வேலை வரும், வீண் வேலை வரும், அந்த மாதிரி நடக்குங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு தை மாதத்தில் நமக்கு குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணுங்க. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்குதுங்க. வணக்கம், நன்றி.